அதாவது பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தில் பாஜக இருக்கும் இருந்தால் ஓட்டே விழாது அப்படின்றது கிட்டத்தட்ட மூன்று தேர்தல்கள் அவங்களுக்கு தெரிஞ்சது. அதாவது போன எம்பி தேர்தலில், அதுக்கப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலில், இப்போ நடந்த உள்ளாட்சி தேர்தல், இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றிலும் பாஜக இருந்தா கிட்ட வராத அப்படின்னு மக்கள் சொல்கிற அந்த வார்த்தை சத்தம் கேட்டு எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் ஒரு நாடகத்தை இப்ப தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிரிந்து விட்டோம். டெய்லி அடிச்சுக்கிறானுங்க. இவன் மென்டல்ன்றான், அவன் லேகியம் விற்கிறன்றான், நீ வந்து சாப்பிட்டு தவழ்ந்து போக மாட்டான்றான். இப்படி இவர்களுக்குள் ஒரு அநாகரிகமான அரசியல் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து குறை சொல்ல எவ்வளவு விஷயம் இருக்கு. அதாவது ஒரு ஆட்சின்னு இருந்தா நிறைகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, குறைகளும் இருக்கும். அதை எதிர்கட்சியானது எடுத்து சுட்டிக்காட்டி தன்னுடைய அரசியலை செய்வார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன இருக்குது, என்ன நல்லது பண்ணாங்க, என்ன கெட்டது நடந்திருக்கு அப்படின்றதே என்ன விஷயம்னு தெரியாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று மிகப்பெரிய குண்டத்துக்கு போட்டிருக்கார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க பார்க்கிறது. எப்படி அது எங்க ஒன்னா இருக்கு, அதை உடைக்க ஏற்கனவே உடைஞ்சு மூணு நாலு பிரிஞ்சுதான் இருக்கு. ஆல்ரெடி பாஜக உங்களை வந்து அட்டி மேல அடி அடிச்சு சுக்கு நூறாக்கி உங்களை பிரித்து தனித்தனியா தான் வச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில திமுகவுக்கு உங்களை உடைக்க வேண்டிய அவசியம், பிரிக்க வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லை. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகும் போது மிகப்பெரிய வலிமை வாய்ந்த எதிர்கட்சியாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருந்தா, இருபத்தி நான்கு பேர் இருந்தால், அதாவது அதிகபட்சம் குறைந்தபட்சம் பதினேழு பேர் இருந்தா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைக்கலாம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போ எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதுவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இருந்தால் அவருடைய அறிவு வலிமைக்கு இந்த ஆட்சியை தூக்கி போட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை கொண்டு வந்திருப்பார். தளபதிக்கு அரசியல் தெரியவில்லை, ஸ்டாலின் அவர்களுக்கு ராஜதந்திரம் தெரியவில்லை அப்படின்னு சொல்லி விமர்சனம் சில விமர்சனங்கள் செய்தார்கள். அப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதாவது நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஆட்சியை அமைக்க முடியவில்லை உங்களால் கேட்கும்போது அவர் ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை சொன்னார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் கொள்ளைப்புறமாக வந்து ஆட்சியை அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களின் வாக்குக்கு நான் மரியாதை அளிக்கிறேன், மதிப்பளிக்கிறேன். அவர்கள் வாக்கின் அடிப்படையில் ஆட்சி நடக்க வேண்டும். அப்படி எம்எல்ஏக்களை பாஜக விலைக்கு வாங்குவது போல் வாங்கி ஆட்சி அமைக்க வேண்டிய அந்த அல்ப ஆசை எனக்கு கிடையாது. மக்கள் வாக்களிப்பார்கள், நான் ஆட்சியில் அமருவேன் அப்படின்னு ஒற்றை வார்த்தையில சொல்லிட்டு அவர் கடந்து போனார். அந்த அடிப்படையில் மக்கள் அவருக்கு வாக்களித்து முதலமைச்சராக அவரை ஆக்கி அழகு பார்த்தார்கள். அந்த எஃபெக்ட் எங்க தெரிஞ்சதுன்னா, அவர் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்ளும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு சொல்லும் போது தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே ஒரு நிமிடம் அப்படியே புல்லரிச்சு போய் நின்னுது. ஏன்னா அது மக்கள் போட்ட வாக்கு, மக்கள் முதல்வராக்கி இருக்கிறார்கள். அதற்கு கிடைத்த மரியாதையும் அந்த பெருமையும். அப்படி நேர்மையாக சிந்தித்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்படி கொச்சையாக என்ன சொல்றதுனே தெரியாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி பேசி இருப்பது மிக மிக அதாவது ஒரு கேவலமான அருவரு அருவருக்கத்தக்க விமர்சனம் தான் என்னுடைய பார்வைக்கு வருது. ஏறக்குறைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா கூவத்தூர்ல அவங்கள கூட்டின்னு வந்தாங்க, இவங்கள கூட்டின்னு வந்தாங்க, இவ்வளவு பணம் கொடுத்தோம். அதாவது மக்களின் வாக்கை இப்படி கேவலப்படுத்திய அதிமுகவுக்கு எப்படி மக்கள் பதில் சொல்வார்கள் என்றால் வாக்கு மூலம் தான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொள்ளாச்சி பிரச்சனை, அதன் பிறகு அம்மா வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த கொடநாடு கொலை வழக்கு, இப்படி பல வழக்குகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையின் மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. கூவத்தூருக்கு இன்னி வரைக்கும் அவர் வாய் திறக்கல. ஏன்னா திறக்க வேண்டியவர்கள் வாய் திறந்தால் கூவத்தூர் கூவமாக மாறிவிடும் அப்படி என்பதை தெரிந்து கொண்டே பல பேர் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். கருணாஸ் அதிமுகவை வந்து மிரட்டணும், அவங்க கிட்ட ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னா நான் கூவத்தூரில் என்ன செய்தேன், நான் என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வீராவேசமாக வந்து பேசுவார். இப்போ சேலம் மாவட்டத்தினுடைய அவர் வந்து ஏ வி ராஜு சொல்றாரு, கூவத்தூருக்கு நான் போயிருந்தேன், உள்ள இவனுங்க கும்மாளம் அடிச்சதெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது நடிகர் கருணாஸ் எனக்கு மானம் போயிடுச்சு, எனக்கு வந்து அசிங்கமா இருக்கு வெளியே வர்றதுக்கு. கருணாசுக்கு என்ன செய்தார், கருணாஸ் கூவத்தூர்ல என்னென்னலாம் பண்ணாருன்றத அவர் பேசிய வீடியோக்களே இப்போ வந்து இணையதளத்தில் பதிவாகி கொண்டு வைரலாகவும் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திடீர்னு எங்க இருந்து இருக்கு மானம், சூடு, சுரணை, ரோஷம் இப்படியெல்லாம் வந்ததுன்னு தெரியல. வரக்கூடாது, வந்தால் உங்கள் உடம்புக்கும் நல்லதில்லை. இப்படி பிளவுபட்டு உடைந்து சுக்குநூறாகி யார் தலைமையின்றே தெரியாமல் சுற்றி கொண்டிருக்கிற அதிமுக தன்னுடைய காட்ஃபாதர் பாஜகவின் என்ன சொல்லுதோ அதை மட்டுமே செயல்படுத்துகிற இந்த அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை திமுக உடை அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவை உடைக்க பார்க்கிறது அப்படி என்பது ஒரு சல்லித்தனமான சில்லத்தனமான ஒரு விமர்சனம் அப்படி என்பதை கூறிக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.